ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் எல்லாமே புது வரவு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். என்ன தாலி செட்டு எவ்வளோ ரேட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறோம். ஸோ அதில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சிங்கிளும் வாங்கிக்கலாம். அதாவது வீட்டில் இருந்தபடி ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலயமா கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட முதல் கலெக்ஷன் சங்கு சக்கர நாமம் தாலி. இதில் இருக்க கம்ப்ளீட் செட்டு வித் இந்த செயினோட சேர்த்தே உங்களுக்கு 1350 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ 1350 ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த செட்டு பாருங்கள். துப்பத்தாலியில் உங்களுக்கு இந்த மாதிரியான உருக்கள்லாம் வச்சுருப்போம். உங்களுக்கு ஸ்டோன் இல்லாமல் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு 1420 ரூபாய் மட்டுமே. அதாவது ஜஸ்ட் 1420 ருபீஸ் மட்டும்தாங்க. எது வேணுமோ வாங்கிக்கலாம். அடுத்து கிறிஸ்டியன் தாலி. கிறிஸ்டியன் தாலியில் உங்களுக்கு பம்கின் குண்டல், அதாவது நெல்லிக்காய் குண்டு சொல்லுவோம் இல்லையா, அது அட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து கிறிஸ்டியன் கிராஸ் பெண்டன்ட் வந்து வேறு டிசைனில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். மேரி மாதா காசு, வாழை சீப்பு, மாங்காய், ரெண்டு டிசைன் மாங்காய் போட்டிருக்கோம். ரெண்டு டிசைன் வாழை சீப்பும் போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இதோட ரேட்டு 1580 ரூபாய் மட்டுமே. அதாவது ஜஸ்ட் 1580 ருபீஸ் ஒன்லிங்க. வேண்டியவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த தாலி பாருங்கள். உங்களுக்கு சிம்பிள் டிசைன் தாலி கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரியான முகப்பு செயினில் அட்டாச் பண்ணியிருப்போம். சரிங்களா? இதோட ரேட்டு 1350 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயே உருக்கள்லாம் நிறைய போட்டு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வருங்க. அடுத்து தட்டத்தாலி டிசைன் பாருங்கள். தட்டத்தாலிலே உங்களுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பவளமணி கோத்துருக்கோம். அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸு 1350 ரூபாய் மட்டும்தான். இதில் மாங்கல்யம் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் மாற்றி தருவோம். நாணல் கோக்குற பழக்கம் இருந்ததுன்னா நாணலே கோர்த்துக்கோங்க. இல்லை குண்டு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்க சொல்லலாம். கஸ்டமைஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த தாலி பாருங்கள். இந்த மாங்கல்யத்தில் உங்களுக்கு தொப்பு தாலி போட்டிருக்கோம். பேக் சைடில் தென்னங்கீத்து, பட்டை, நாமம் எதுவாக வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு மங்களலட்சுமி பொட்டு, வாழைசீப்பு, லக்ஷ்மி காயின், அதே மாதிரி இன்னொரு மாங்காய் டிசைன் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1480 ரூபாய் வருங்க. அதாவது ஜஸ்ட் 1480 ருபீஸ் ஒன்லி. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து வந்து சொக்கநாதர் மீனாட்சி தாலி. உங்களுக்கு இந்த மாதிரி 7 சவரன் திக்னஸில் முறுக்கு செயின் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் கொடுப்போம். இல்லை உங்களுக்கு 2 சவரன் 3 சவரன் திக்னஸில் தேவைப்படுதுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1640 ரூபாய் மட்டுமே. அதாவது இதில் இருக்க உருக்கள் எல்லாமே அட்டாச் பண்ணி தருவோம். இல்லை உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளான டிசைனில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், எனக்கு இந்த சரடு மட்டும் பிடிச்சிருக்குப்பா, அது மட்டும் கொடுப்பீங்களா தனியாக அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ சரடு மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு 3 நம்பர் டிஸ்பிளே ஆகும். அந்த 3 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பல்காக எடுத்து நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம நியூட்ரன் ஷாப்பை வந்து டைரெக்டாக விசிட் பண்ணலாம். இல்லைனா நேரடியாக வர முடியாதவங்களுக்கு அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் மூலயமா கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊருக்குமே நாங்கள் டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலுமே இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களோட வீடு தேடி வர வைக்கலாம், ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலிமா. அடுத்து இந்த டிசைன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அருணாக்குடி செயின்னு சொல்லுவோம். இந்த அருணாக்குடி செயின்லேயும் உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் செட்டு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதோட ரேட்டு 1480 ரூபாய் வரும். அதாவது ஜஸ்ட் 1480 ருபீஸ் ஒன்லி தாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த சரடு மட்டும் தனியாக கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் போடுவீங்க. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த சரடு மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 சவரன் திக்னஸில் இருக்குது. உங்களுக்கு 5 சவரன் திக்னஸில் தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. 3 சவரன் திக்னஸில் உள்ள இந்த செயின், அதாவது 5 பவுன் திக்னஸ்னாலும் சேம் ரேட்டு தான். உங்களுக்கு 24 இன்ச்சோட ப்ரைஸ் 585 ரூபாய்க்கும் 30 இன்ச்சோட ப்ரைஸ் வந்து 685 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உருக்கள்லாம் தனித்தனியாக வாங்கணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். அதாவது இந்த மாதிரி உருக்கள், செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வாங்கி கூட கோர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொலுசு டிசைன்ஸ் எல்லாமே கூட அவைலபிள் இருக்குது. ஜுவல்லரி கலெக்ஷன்ஸில் என்ன வெரைட்டி உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு ஃபோன் கால் மூலயமா நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீடு தேடி வரும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு நல்ல கலெக்ஷன்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.